Welcome to Pragana Tamil World. இந்த பதிவில் நம்ம என்ன பார்க்க போகிறோம்னா, வாட்ஸ்அப்புக்கு பதிலாக இந்தியாவில் உருவாக்கப்பட்ட அரட்டை ஆப்பை பற்றி தான் நம்ம பார்க்க போகிறோம். சரிங்களா? பேரை பார்த்தோன்னே உங்களுக்கு தெரிஞ்சிருக்கும் அரட்டைங்கிறது எங்கே உருவாகிருக்கிற வேர்டுன்னு. இந்த அரட்டை ஆப்புங்கிறது நம்ம தமிழ்நாட்டில் இயங்கிக்கிட்டு இருக்க ஜோகோ கம்பெனியால் உருவாக்கப்பட்டது. ஏங்க திடீர்னு இது ஃபேமஸ் ஆச்சு அப்படின்னா, ஏர்லியராக வந்து பார்த்தீங்கன்னா ஒரு நாளைக்கு வந்து பார்த்தீங்கன்னா 3000 பேர் தான் வந்து அந்த ஆப்பில் சைன்இன் பண்ணிக்கிட்டே இருந்தாங்க. இப்போ ரீசெண்ட் டேஸில் ஒவ்வொரு நாளும் வந்து பார்த்தீங்கன்னா 3,50,000 பேர் வர நியூவாக வந்து பார்த்தீங்கன்னா இந்த ஆப்பில் வந்து சைன்இன் பண்ணிக்கிட்டே இருக்கிறாங்க. சரிங்களா? சரி, இப்போ இது ஏன் திடீர்னு பிரபலமாச்சு அப்படின்னா, இப்போ ரீசெண்டாக நம்மளோட கல்வி அமைச்சர், அதாவது union education minister Dharmendra sir வந்து பார்த்தீங்கன்னா மேட் இன் இந்தியாவை பற்றி சொல்லும்போது இந்த ஆப்பை பற்றியும் அவர் சொல்லியிருந்தார். அதுக்கப்புறம் அதே இதுக்கு வந்து பார்த்தீங்கன்னா நம்ம பாரத பிரதமரும் ட்வீட் போட்டிருந்தார். சரிங்களா? ட்வீட் போட்டிருந்தாரு. ஸோ அதனால இந்த ரீசெண்ட் டேஸ்ல இந்த ஆப் இருக்கு. என்னதான் நம்ம ஒரு இந்தியன் ஆப்பாக இருந்தாலும் அதுவும் இது தமிழ்நாட்டில் உருவாக்கப்பட்ட ஆப்பு. சரி, இதுக்கு நீங்க என்ன பண்ணணும்னா பிளே ஸ்டோர்ல போயிட்டு அரட்டை மெசஞ்சர்னு கொடுங்க. கொடுத்துட்டு இப்படி வரும், ஸ்கிரீன்ல தெரியுற மாதிரி உங்களுக்கு வருது பாத்தீங்களா? அதுக்கப்புறம் இன்ஸ்டால்னு கொடுங்க. அந்த ஆப்போட லோகோவை பாருங்க. நம்மளோட உயிரெழுத்தோட முதல் எழுத்து தான் வந்து பாத்தீங்கன்னா அவரோட ப்ரொஃபைல், அந்த ஆப்ல ப்ரொஃபைல் பிக்சரா வச்சிருக்கிறாரு. ஏன்னா அவர் வந்து பாத்தீங்கன்னா உங்களுக்கே தெரியும் ஜோகோ கம்பெனியோட நிறுவனர் யாருன்னு, ஸ்ரீதர் வேம்பு சார். சரிங்களா? ஸோ இந்த ஆப்புக்கும் வாட்ஸ்அப்புக்கும் என்னென்ன டிஃபரெண்ட் இருக்கு, இதை எப்படி யூஸ் பண்ணணும் அப்படின்னு சொல்றேன். கிட்டத்தட்ட நீங்க வாட்ஸ்அப்ல என்னென்ன யூஸ் பண்றீங்களோ அது எல்லாமே நீங்க இந்த ஆப்லையும் யூஸ் பண்ணலாம். அதாவது நீங்க வாட்ஸ்அப்ல என்னென்ன மெசேஜ் அனுப்புறது, வீடியோ கால் அனுப்புறது, ஸ்டேட்டஸ் வைக்கிறது, அதுக்கப்புறம் குரூப் கிரியேட் பண்ணி மெசேஜ் பண்றது, என்ன இதுல இல்லைன்னா நீங்க வாட்ஸ்அப்ல வந்து பாத்தீங்கன்னா அந்த வாட்ஸ்அப் பேமெண்ட்டுங்கிற ஆப்ஷன்லாம் இருக்கும் இந்த ஆப்ல, அதாவது அரட்டை மெசஞ்சர் ஆப்ல வந்து கிடையாது. சரிங்க, இதோட யூஸ் என்ன அதை சொல்லுங்க ஃபர்ஸ்ட் அப்படின்னா, இந்த ஆப் வந்து பாத்தீங்கன்னா மேட் இன் இந்தியா, இந்தியாவுக்காண்டி டிசைன் பண்ணப்பட்டது. உங்களுக்கே தெரியும் இந்தியாவில் வந்து பாத்தீங்கன்னா அனைத்து பகுதிகளிலும் சீரான நெட்வொர்க் இருக்குமான்னு கேட்டா, அதாவது சீரான இன்டர்நெட் இருக்குமான்னு கேட்டா இருக்காது இல்லைங்களா? ஸோ வந்து பாத்தீங்கன்னா இந்த ஆப் வந்து பாத்தீங்கன்னா லோ லெவல் இன்டர்நெட்லேயே ஒர்க் ஆகும். அதை விட வந்து பாத்தீங்கன்னா கம்மியான ஃபோன் வந்து பாத்தீங்கன்னா லோ கான்ஃபிகரன்ஸ் இருக்கிற ஃபோன்லையும் இந்த ஆப் வந்து ரொம்ப சிறப்பாக ஒர்க் ஆகும். நீங்க ஆப் டவுன்லோட் ஆயிடுச்சு, அக்ரி வித், நம்ம அக்ரி வித் கண்டினியூ கொடுக்குறேன். கொடுக்கும்போது உங்களுக்கே தெரியும் வாட்ஸ்அப்பில் சைன்இன் பண்ணும்போது என்ன பண்ணுவீங்களோ அதே தான். உங்க மொபைல் நம்பரை கொடுங்க. ஃபர்ஸ்ட் வாட்டி பண்ணும்போது உங்களுக்கே தெரியும் சென்ட் ஓடிபி கேட்கும். நீங்களும் உங்க ஓடிபி வந்து பார்த்தீங்கன்னா ஆட்டோமேட்டிக்காக அது உங்களுக்கு இதில் வந்து ரிஜிஸ்டர் ஆயிரும். அதுக்கப்புறம் வெரிஃபை கொடுங்க. வெரிஃபை கொடுத்துட்டீங்கன்னா உங்களுக்கு டைரெக்டாக இந்த ஆப்புக்குள்ளே போயிடும். இதுதான் வந்து பார்த்தீங்கன்னா இந்த இனிஷியலைஸ் ஆகுது பார்த்தீங்களா, இதுதான். அதுக்கப்புறம் வந்து பார்த்தீங்கன்னா நீங்கள் இது அடுத்த ஸ்டெப் வந்து பார்த்தீங்கன்னா கண்டினியூ கொடுங்க. நான் இப்போ கண்டினியூ கொடுக்கல. கண்டினியூ கொடுத்தா என்ன ஆகுனா உங்கள் ஃபோனில் இருக்கிற சிம்மில் இருக்கிறது இந்த கூகுள் அக்கௌண்ட்டில் லிங்க் ஆகிருக்கிற எல்லாவோட கான்டாக்டும் ஆட்டோமேட்டிக்காக இதில் வந்து எடுத்துகிட்டு வந்துடும். ஸோ நான் இது டெமோ காட்டுறதுனால என்னோட ஃபோன் நம்பர், என்னோட ஃப்ரெண்ட்ஸ் ஃபேமிலி சர்க்கிள் நம்பர் தெரியக்கூடாதனால நான் வந்து இப்போ ஸ்கிப்னு கொடுக்குறேன். சரிங்களா? நீங்கள் வந்து கண்டினியூ கொடுங்க.
உங்களுக்கு முதல் டவுட் என்ன வரும் தெரியுங்களா? இன்னைக்கு வாட்ஸ்அப் வந்து பார்த்தீங்கன்னா தூங்கி எந்திரிச்ச உடனே ஒரு குட் மார்னிங், குட் ஆஃப்டர்நூன் ஒரு ஸ்டேட்டஸ் வைக்கிறது வந்து இன்னைக்கு நிறைய பேரோட பழக்கமாயிருச்சு. சரி, அந்த ஆப்ஷனை ஃபர்ஸ்ட் பார்த்துட்டு மற்ற ஆப்ஷனை பார்க்கலாம். கீழே ஸ்டோரிஸ்ன்னு இருக்கு பார்த்தீங்களா? இதுதான் வந்து பார்த்தீங்கன்னா நம்ம நார்மலாக நம்ம எப்படி வாட்ஸ்அப்பில் ஸ்டேட்டஸ் வச்சுக்கிறோம், 24 மணி நேரத்தில் டிசப்பியர் ஆகுதுல்ல, அதே மாதிரி நீங்கள் இங்கே ஸ்டோரியை கிளிக் பண்ணீங்கன்னா மேலே அந்த ப்ளஸ் சிம்பிள் இருக்குல்ல, உங்கள் ப்ரொஃபைல் பிக்சர் கிட்ட ஒரு ப்ளஸ் சிம்பிள் இருக்குல்ல, அதில் வந்து நீங்கள் ஸ்டோரியை வந்து நீங்கள் இமேஜையோ வீடியோவோ உங்களுக்கே தெரியும், நீங்கள் ஸ்டேட்டஸ் வந்து பார்த்தீங்கன்னா வச்சுக்கலாம். அதில் மெயினாக செட்டிங்ஸ் இங்கே வந்து பார்த்தீங்கன்னா இதை மாத்திரம் தெரிஞ்சுக்கங்க. ஸ்டோரி ப்ரைவேசி வந்து உங்களுக்கே தெரியும். வாட்ஸ்அப்பில் இந்த ஆப்ஷனும் இருக்குது. அதாவது நீங்கள் வைக்கிற ஸ்டேட்டஸை my contact மாத்திரம்தான் பார்க்கணுன்னா அதை கிளிக் பண்ணுங்க, இந்த கிளிக் ஆப்ஷனை பண்ணுங்க. அதுக்கப்புறம் only share with selected contact, அதாவது உங்கள் வாட்ஸ்அப் குரூப்பில் உங்கள் இதில் இருக்கிற கான்டாக்டில் 100 பேர் இருக்காங்க, அதில் அந்த ஸ்டேட்டஸ் ஒரு 20 பேருக்கு தான் தெரியணும் அப்படின்னா அதுக்கு ஒன்லி ஷேர் வித் இதை கொடுங்க. சரிங்களா? இப்போதைக்கு வந்து பார்த்தீங்கன்னா நான் எந்த கான்டாக்ட் இல்லாதனால வரும். இதுக்கப்புறம் நீங்கள் உங்கள்கிட்ட நிறைய கான்டாக்ட் இருக்குன்னா அந்த லிஸ்ட் ஆஃப் கான்டாக்ட் இருக்கும், அதை நீங்கள் செலக்ட் பண்ணுற மாதிரி வரும். அதுக்கப்புறம் எக்ஸப்ஷன் லிஸ்ட், உங்கள் கான்டாக்டில் இருக்கிறவங்களுக்கு உங்களோட ஸ்டேட்டஸ் தெரியக்கூடாதவங்களுக்கு இதை ஆட் பண்ணிக்கலாம். இது உங்கள் எல்லாத்துக்கும் தெரிஞ்சிருக்கும். இது வந்து பார்த்தீங்கன்னா வாட்ஸ்அப்பில் இருக்குது. ஸோ வந்து நீங்கள் இதை பண்ணுறது இது வந்து ஃபஸ்ட்டு நம்ம ப்ரைவசி செட்டிங்ஸை நம்ம பார்த்துட்டோம். நார்மலாக இதை கிளிக் பண்ணீங்கன்னா உங்களுக்கே தெரியும், allow Arattai camera access to files and send data அப்படிங்கிறது. நீங்கள் கண்டினியூ கொடுக்கணும். கண்டினியூ கொடுத்தீங்கன்னா ஒயில் யூசிங் ஆப் அப்படிங்கிறத நீங்கள் கொடுத்துக்கங்க. கொடுத்துட்டீங்கன்னா உங்களுக்கு அலோவ் பண்ணும். சரிங்களா? இப்போ வந்து உங்களுக்கு இது நீங்கள் ரெக்கார்ட் பண்ணிக்கலாம். அப்படி இல்லைன்னா உங்கள் ப்ரொஃபைல் பிக்சரில் போயிட்டு உங்களுக்கு ஏதாவது வேணும் அப்படின்னா நீங்கள் வந்து பார்த்தீங்கன்னா நீங்கள் எப்படி சூஸ் பண்ணிக்கலாம். சரிங்களா? உங்களுக்கு என்ன தேவையோ, இப்போ நான் வந்து இந்தியா சாம்பியன்ஸ் அப்படிங்கிறத நான் சூஸ் பண்ணிக்கிட்டேன். சூஸ் பண்ணிவிட்டு உங்களுக்கு என்னென்ன தேவை அப்படிங்கிறத நீங்கள் டைப் பண்ணிக்கலாம். நான் சும்மா வந்து welcome to Pragana Tamil வேர்ல்டுன்னு வைக்கிறேன்னா welcome to Pragana அப்படின்னே போட்டுறேன். Pragana Tamil world, Tamil world. சரிங்களா? இதையும் வச்சுக்கிட்டோம்னா இப்போ வந்து உங்களுக்கே தெரியும், இப்போ என்னோட ஸ்டேட்டஸ் வந்து ஆட் ஆயிட்டு நீங்களே உங்கள் ஸ்டேட்டஸை பார்ப்பீங்களா, your stories will be disappear. அங்கே வாட்ஸ்அப்பில் என்ன இருக்கும், your status will be disappear in 24 hours just now. இப்போ எப்படி நம்ம ஸ்டேட்டஸ் வச்சிருக்கோம் பார்த்தீங்களா, welcome to Pragana Tamil world, கீழே எத்தனை பேர் பார்த்துருக்காங்கன்னு வரும். பட் ஆனால் இதை யாரும் பார்க்க போகிறதில்ல, ஏன்னா நான் இன்னும் எந்த யாருக்கும் நான் பண்ணல. ஸோ ஃபஸ்ட்டு இது. அதுக்கப்புறம் மீட்டிங்ஸ், உங்களுக்கு என்னென்ன மீட்டிங் now, அப்புறம் ஜாயின், ஷெட்யூல் பண்ணுறது, இது எல்லாமே நீங்கள் பண்ணிக்கலாம். சரிங்களா? மீட்டிங் நவுன்னு கொடுத்தீங்கன்னா உங்களுக்கு என்னென்ன இருக்குது, இப்போ எதுவும் மீட்டிங் இருந்துச்சுன்னா அந்த இது எல்லாமே கேட்கும். சரிங்களா? Not now. சரிங்களா? நான் இப்போதைக்கு நான் கேன்சல் பண்ணிட்டேன். மீட்டிங் கொடுக்கல. ஜாயின் ஷெட்யூல் வேணா நீங்கள் ஷெட்யூல் பண்ணிக்கோங்க. எந்த டேட்டு, எந்த டைரக்ஷன், கோ பார்ட்டிசிபேஷன்ஸ் யார் எல்லாத்தையுமே நீங்கள் ஷெட்யூல் கொடுத்துக்கலாம். அதுக்கப்புறம் மெசேஜ், நார்மலாக மெசேஜ் இருக்கும், நீங்கள் அனுப்புறது, ரிப்ளை வர்றது, நீங்கள் எல்லாமே பார்த்துக்கலாம். கால்ஸ் அதே மாதிரி தான். நான் இப்போ யாருக்கும் கால் பண்ணல, இல்லைன்னா இங்கே கால் ஹிஸ்ட்ரி இருக்கும். இதுதான் மெயின் இது. அது போக வந்து எப்போவுமே வந்து பார்த்தீங்கன்னா செட்டிங்ஸ் போயிருங்க. செட்டிங்ஸில் எப்போவுமே நீங்கள் ஒரு நோட்டிஃபிகேஷன் இது எல்லாமே இருக்குங்களா. செக்யூரிட்டி அண்ட் ப்ரைவசி, இது not only for இந்த ஆப், எந்த ஆப்லனாலும் உங்களுக்கு வந்து பார்த்தீங்கன்னா இங்கே மீட்டிங் அப்டேட் இது எல்லாமே நடந்துகிட்டு இருக்கு. இந்த செக்யூரிட்டி நம்மளுக்கு தேவையான செட்டிங்ஸை நீங்கள் எப்போவுமே வந்து நீங்கள் எனேபிள் பண்ணிக்கலாம். இது வந்து ரீஜனல் மொழி வைஸும் வந்து பார்த்தீங்கன்னா நல்லா செயல்படும். அதுக்கப்புறம் சிங்க் கான்டாக்ட், உங்கள் கான்டாக்ட் எல்லாம் சிங்க் ஆகணுமா. அதுக்கப்புறம் வந்து பார்த்தீங்கன்னா ஒவ்வொன்றா இருக்குது. டிஃபால்ட்டாக வந்து பார்த்தீங்கன்னா டிஃபால்ட்டாக உங்கள் ஸ்டோரிஸ் வந்து மை கான்டாக்ட்னு இருக்குது. நீங்கள் டிஃபால்ட்டாகவே இங்கேயே செட் பண்ணி வச்சுட்டீங்கன்னா நீங்கள் போடுற ஸ்டேட்டஸ் வந்து இது காமனாக அங்கே வச்சீங்கன்னா ஒவ்வொரு ஸ்டேட்டஸ்க்கும் நீங்கள் செட் பண்ணுற மாதிரி இதில் ஒவ்வொரு ஆப்ஷனும் நீங்கள் பார்த்துக்கோங்க. ஃபோன் நம்பர் வந்து யாருக்கு தெரியணுமா, who can see my phone number அப்படின்னு இருக்கு பார்த்தீங்களா. யாருக்குமே என் ஃபோன் நம்பர் தெரியக்கூடாதுன்னா நோபடி, என் கான்டாக்ட் நம்பருக்கு தான் தெரியணும் அப்படின்னா ஆட் எக்ஸப்ஷன்னா ஒரு சிலவங்களுக்கு தெரியக்கூடாது அப்படின்னு நீங்கள் பண்ணிக்கலாம். டிஃபால்ட்டாக கான்டாக்டில் இருக்கிறவங்களுக்கு மாத்திரம் தெரியிற மாதிரி இருக்கு. இந்த ஆப் இல்லை, எந்த ஆப் நீங்கள் யூஸ் பண்ணாலும் பிரைவசி செட்டிங்ஸில் போயிட்டு உங்கள் ஃபோன் நம்பரு, உங்களுக்கு சில இம்பார்ட்டண்டான இது இருக்குது, பிளாக் கான்டாக்ட்ஸ் எது இருந்தால் அதை பார்த்துக்கோங்க. சரிங்களா? இதில் ஒவ்வொன்றா இருக்குது. நீங்கள் வந்து பார்த்தீங்கன்னா ப்ரொஃபைல் ஃபோட்டோ கூட யாருக்கெல்லாம் தெரியணும் அது கூட இருக்குது. எல்லாத்துக்கும் தெரியணுமா, ஒரு சிலவங்களுக்கு நம்ம காட்டக்கூடாதா, இந்த எல்லாமே இருக்குது. இதில் என்னன்னா WhatsAppல இருக்கிற பேமெண்ட் ஆப்ஷன் மாத்திரம் இல்லை. அதுவும் வந்து பார்த்தீங்கன்னா நவம்பர் மந்த் வந்து நிறைய அப்டேட்டோட இந்த ஆப் வருது. இப்போ இந்தியன்ஸ் வந்து நிறைய பேர் இதை யூஸ் பண்ண ஆரம்பிச்சிட்டாங்க. நீங்களும் இந்த ஆப்பை யூஸ் பண்ணி நம்மளோட இந்தியாவோட டிஜிட்டல் ப்ராடக்டை நம்மளே சப்போர்ட் பண்ணணும். சரிங்களா? நீங்களும் இதை யூஸ் பண்ண பாருங்க. என்னதான் வந்து நம்ம வந்து உங்களுக்கே தெரியும் வாட்ஸ்அப்புங்கிறது மெட்டா ஏஐ பேஸ் பண்ணி ஒரு மெட்டா கம்பெனியோடது, அது யூஎஸ்ல தான் இருக்கு. சரிங்களா? நீங்க இப்பதான் வந்து இருக்கு. ஆனா வந்து பாத்தீங்கன்னா அதோட இன்டர்ஃபேஸ் எல்லாமே பார்க்கறதுக்கு அழகா இருக்கு. சரிங்களா? நீங்களே வந்து பாத்தீங்கன்னா ஒவ்வொன்றும் இதுக்கப்புறம் இந்த ஆப்ல இருக்கிறத நீங்க பாத்துக்கலாம். பர்சனலைஸ் டேட்டா ஸ்டோரேஜ் எல்லாமே இருக்கு. சரிங்களா? ஆட்டோமேட்டிக் டவுன்லோட், வீடியோ வந்து இமேஜ் என்ன இருக்கு, ஸோ எதில் நீங்க டவுன்லோட் பண்ணிக்கலாம் அந்த ஆப்ஷனும் இருக்கு. சரிங்களா? நானுமே இப்பதான் அந்த ஆப்பை இது பண்ணியிருக்கிறேன். அதுக்கப்புறம் உங்களுக்கு லாங்குவேஜ் என்ன வேணுங்கிறத கூட நீங்க சூஸ் பண்ணிக்கலாம். யூஸ் டிவைஸ் லாங்குவேஜுங்கிற நம்ம ஃபோனோட லாங்குவேஜை எடுத்துக்கும். நீங்களும் இந்த ஆப்பை யூஸ் பண்ணுங்க. உங்களோட நண்பர்கள், ஃப்ரெண்ட்ஸ், ஃபேமிலி மெம்பர்ஸோட சேட் பண்ணுங்க. இந்த ஆப்புக்கு சப்போர்ட் பண்ணுங்க, இந்தியாவுக்கு சப்போர்ட் பண்ணுங்க. சரிங்களா? இதுதான் வந்து நம்ம லிங்க் டிவைஸ்னா நம்ம வந்து லிங்க் டிவைஸ் எப்படின்னா இதை பண்ணி நம்ம வந்து பார்த்தீங்கன்னா நம்மளோட இதை வந்து பார்த்தீங்கன்னா லேப்டாப்ல யூஸ் பண்ணிக்கலாம். இதோட ஸ்கேன் கோடை எடுத்துட்டு நம்ம லேப்டாப்லையும் யூஸ் பண்ணிக்கலாம். செட்டிங்ஸ்ல நீங்க இருக்கிற ஒவ்வொன்றா பாருங்க. நோட்டிஃபிகேஷன் எனேபிள் பண்ணி வச்சுக்கோங்க. டைரக்ட் மெசேஜ், அதுக்கப்புறம் வந்து பார்த்தீங்கன்னா குரூப் நோட்டிஃபிகேஷன் எல்லாமே இருக்கு. ஸோ WhatsAppல இருக்கிற எல்லா ஃபெசிலிட்டியும் இருக்கு, எக்ஸப்ட் பேமெண்ட்டை தவிர. இன்னும் வந்து பார்த்தீங்கன்னா ஈவன் அந்த சாரே சொல்லியிருந்தாங்க, நாங்கள் மைக்ரோசாஃப்ட்டுக்கு போட்டியாக வளர்ந்துக்கிட்டு வரோம்னு சொல்லியிருந்தாங்க. ஸோ நம்ம எல்லோரும் நம்ம இதுக்கு சப்போர்ட் பண்ணுவோம். இந்த பதிவு உங்களுக்கு பிடிச்சிருந்தது, யூஸ்ஃபுல்லாக இருந்த தகவலாக இருந்துச்சுன்னா, அதுவும் இந்த ஆப்பை பற்றி நான் ஃபர்ஸ்ட் டைம் தான் கேள்வி பண்ணேன்னா மறக்காம கமெண்ட் பண்ணுங்க. இதே மாதிரி உங்களுக்கு நிறைய டெக்னாலஜி சம்பந்தமான வீடியோ நான் கொடுத்துக்கிட்டே இருப்பேன். என்னோட பதிவு பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்க, ஷேர் பண்ணுங்க, சப்ஸ்கிரைப் பண்ணுங்க. Bye friend, take care.